தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரும் நடிகருமான விஜய் நடிக்க எச் வினோத் இயக்கியுள்ள ஜனநாயகன் படத்துக்கு சான்றிதழ் வழங்க சிபிஎஃப்சிக்கு உத்தரவிட்ட தனி நீதிபதியின் உத்தரவிற்கு சென்னை நீதிமன்ற தலைமை நீதிபதி அமர்வு இடைக்கால தடை விதித்துள்ளது. இந்த வழக்கின் விசாரணை ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இதனால் படம் பொங்கலுக்கு வெளியாவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இந்த விவகாரத்தில் வெள்ளிக்கிழமை அன்று நீதிமன்றத்தில் பரபரப்பான காட்சிகள் அரங்கேறின. காலை பத்து முப்பது மணிக்கு நடைபெற்ற விசாரணையில் படத்துக்கு உடனடியாக சென்சார் வழங்க வேண்டும் என்றும் தனி நீதிபதி பி டி ஆஷா உத்தரவிட்டார். அந்த உத்தரவில் இந்த வழக்கில் தீர்ப்பளித்த நீதிபதி பி டி ஆஷா தணிக்கை குழு உறுப்பினர் ஒருவர் அளித்த புகார் அடிப்படையில் சென்சார் சான்று நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக கூறுவது ஏற்புடையதல்ல. இது தொடர்பாக பட தயாரிப்பு நிறுவனத்திற்கும் தெரியப்படுத்தாமல் இருந்தாலும் புகார் தொடர்பாக பட தயாரிப்பு நிறுவனம் பதிலளிக்க வாய்ப்பளிக்காததாலும் சென்சார் போர்டு படத்தை மறு தணிக்கைக்கு அனுப்பிய உத்தரவை ரத்து செய்து தீர்ப்பளித்தார். ஜனநாயகன் படத்திற்கு உடனடியாக சென்சார் சான்று வழங்க வேண்டும் என மத்திய தணிக்கை வாரியத்திற்கு உத்தரவினை பிறப்பித்தார். இந்த உத்தரவை எதிர்த்து தணிக்கை வாரியம் மேல்முறையீடு செய்தது. இந்நிலையில் இந்த தீர்ப்பை எதிர்த்து சென்சார் போர்டு சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி ஸ்ரீவஸ்தவா அருள்முருகன் அமர்வில் மத்திய அரசின் தரப்பில் மூத்த வழக்கறிஞர் ஏ ஆர் எல் சுந்தரேசன் முறையீடு செய்தார். முறையீட்டை கேட்ட தலைமை நீதிபதி அமர்வு மனுவாக தாக்கல் செய்தால் இன்று பிற்பகல் விசாரணைக்கு எடுத்துக் கொள்வதாக தெரிவித்துள்ளார். அதனைத் தொடர்ந்து பிற்பகலில் மேல்முறையீட்டு மனு மீதான விசாரணை நடைபெற்றது. அந்த விசாரணையில் இரு தரப்புக்கும் பல்வேறு கேள்விகளை உயர்நீதிமன்றம் முன்வைத்தது. அதில் பொங்கலுக்கு திரைப்படம் வெளியாகவில்லை என்றால் பல கோடி இழப்பு ஏற்படும் என்றும் தயாரிப்பு நிறுவனம் சார்பில் தெரிவிக்கப்பட்டது. இருந்தபோதும் சென்சார் முடிவாகாத நிலையில் படத்தின் ரிலீஸ் தேதியை ஏன் முடிவு செய்தீர்கள்? முன்னதாகவே தணிக்கை வாரியம் குறிப்பிட்டிருந்தால் அப்போதே ஏன் வழக்கு தொடரவில்லை என்றும் நீதிபதி கேள்வி எழுப்பினார். மேலும் தனி நீதிபதி பி டி ஆஷா வழங்கிய உத்தரவுக்கு தடை விதிக்கப்பட்டது. அதாவது தணிக்கை சான்றிதழ் வழங்க வேண்டும் என்ற உத்தரவுக்கு மேல்முறையீட்டு மனு மீதான விசாரணையில் தடை விதிக்கப்பட்டது. மேலும் இந்த மனு மீதான விசாரணையை ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு ஒத்திவைத்துள்ளது சென்னை உயர்நீதிமன்றம். சென்சார் கிடைக்காத போதிலும் ரிலீஸ் தேதியை முடிவு செய்துவிடும் உயர்நீதிமன்றத்துக்கு அழுத்தம் கொடுக்காதீர்கள் என்றும் சென்னை உயர்நீதிமன்றம் கருத்து தெரிவித்திருக்கிறது. இதனால் ஜனநாயகன் படம் வெளியாவதில் மீண்டும் சிக்கல் நீடிக்கிறது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வெளியாக்க இருந்த ஜனநாயகன் வழக்கு ஒத்திவைக்கப்பட்டதால் வெளியாகாமல் போகிறது. ஜனநாயகன் திரைப்படம் தொடர்பான விவகாரம் தற்போது அரசியல் மற்றும் சட்ட ரீதியாக பெரும் கவனத்தை பெற்றுள்ளது. இந்த சூழ்நிலையில் ஜனநாயகன் படத்துக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது கண்டனத்தை பதிவு செய்துள்ளார். அவர் தனது எக்ஸ் தளத்தில் சிபிஐ, அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை வரிசையில் இப்போது சென்சார் போர்டும் ஒன்றிணைய பாஜக அரசின் புதிய ஆயுதமாக மாறியுள்ளது.
கடுமையான கண்டனங்கள் என குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் ஜனநாயகன் திரைப்பட விவகாரம் தொடர்பாக பேசுகையில் அந்த படத்திற்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று தெளிவாக மறுத்தார். திரைப்படங்களுக்கு சென்சார் போர்டு விதிமுறைகள் உள்ளன என்றும் எந்த காட்சிகளை காட்டலாம், எவற்றை காட்டக்கூடாது என்பதை குறித்து சென்சார் போர்டு உறுப்பினர்கள் தான் முடிவு செய்கிறார்கள் என்றும் கூறினார். முழு படத்தையும் பார்த்து அதன் அடிப்படையில் கருத்து தெரிவித்துள்ள சென்சார் போர்டின் முடிவை அரசியல் கோணத்தில் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை என்றும் பாஜகவிற்கு இதில் தொடர்பு இல்லை என்றும் வலியுறுத்தினார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.